காரைக்குடியிலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சமையல் அடுப்பு 20 கிலோ சமைக்கக்கூடிய அடுப்பு. அடுப்போட சைஸ் வந்து 18 இன்ச்சுக்கு 18 இன்ச்சு, 1.5க்கு 1.5 சைஸு. உயரம் வந்து 20 இன்ச்சு வச்சுருக்கோம். நம்ம நார்மலாக ராக்கெட் ஸ்டவ் நம்ம ஏர் மோட்டர் வச்சு ரெடி பண்ணுறோம். இந்த அடுப்புலையும் நம்ம ஏர் மோட்டர் வச்சுருக்கோம். இதில் செராமிக்கில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஹீட்டு கல் கட்டி ரெடி பண்ணியிருக்கோம், சிமினி வச்ச மாதிரி. இப்போ நீங்கள் நார்மல் அடுப்பில் நீங்கள் ராக்கெட் ஸ்டவ்வில் அடுப்பு எரிக்கிறீங்கனாக்கா அதில் விறகு வச்சு எரிக்கிற வரைக்கும் ஹீட்டு, அதில் அடுப்பில் ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 20 நிமிஷம் ஹீட் இருக்கும். அதோட ஹீட் அப்புறம் இறங்கிடும் உங்களுக்கு. இதில் ஒரு 6 மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 4 மணி நேரத்துல நீங்கள் விறகு எடுத்துடலாம். ஒரு 4 மணி நேரம் என்ன டெம்பரேச்சர் வச்சு நீங்கள் நெருப்பு எரிக்கிறீங்களோ அதோட ஹீட்டை அப்படியே வந்து பிஃபோர் 2 மணி நேரம் கொடுத்துரும் உங்களுக்கு. அதோட கல்லோட தன்மை அந்த மாதிரி ஹீட்டு கல் கட்டியிருக்கேன். அது ஃபுல்லாக ஃபயர் பிக் கல்லுன்னு சொல்லுவோம். இது ஆரம்பத்தில் பயோகேஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அடுப்பு. இந்த அடுப்பை இது செராமிக் அடுப்பு. அது மாதிரி நார்மல் அடுப்பில் உங்களுக்கு அனல் பக்கத்தில் நிற்கிறப்ப அனல் அடிக்கும். இந்த அடுப்பில் வந்து உங்களுக்கு அனல் அடிக்காது. நம்ம ஃபுல்லாக வந்து ஃபயர் உள்ள வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பு ஓரம் ஃபுல்லாக வந்து ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அதோட ஹீட் எதுவுமே உங்களுக்கு வெளியில் கொடுக்காது, அனல் எதுவுமே வெளியில் கொடுக்காது. அதோட டெம்பரேச்சர் வந்து ஒரு 350 டிகிரி வரைக்கும் நெருப்பு ஹீட் இருக்கும். அந்த ஹீட் அளவுக்கு டெம்பரேச்சர் வெளியில் உங்களுக்கு கொடுத்தாலும் அந்த ஹீட் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம சமைக்கிறது வந்து 350 டிகிரி வரைக்கும் நம்ம சமைக்க மாட்டோம். அதிகபட்சம் 175 200 கிலோ சமைப்போம். 350 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் அதோடைய கெப்பாசிட்டி இருக்கும். வெளியில் அந்தளவுக்கு ஹீட்டு விறகடுப்பு அந்த ஹீட்டு உங்களுக்கு இதில் இருக்காது. உங்களுக்கு அடுப்பில் நம்ம ஏர் மோட்டர் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நார்மல் அடுப்பில் யூஸ் பண்ணுறத விட நம்ம ஏர் மோட்டர் போடுறப்போ உங்களுக்கு காற்று தள்ளுறப்போ உங்களுக்கு அதிகமான ஃப்ளேம் கிடைக்கும். உங்களுக்கு ஈர விறகும் உங்களுக்கு எரிஞ்சிடும். உங்களுக்கு இந்த மோட்டரோட கெப்பாசிட்டி வந்து நம்ம 8000 RPM ஸ்பீடில் கொடுக்குறோம். 12 வோல்ட் மோட்டர் தான். நம்ம பேட்டரிலையோ சோலார்லேயும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோலும் வந்துடும். தேவையான அளவுக்கு ஸ்பீடு திரும்ப கூட்டம் குறையும் செஞ்சுக்கலாம். நம்ம இந்த மோட்ரு நம்ம போட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு ஏர் இருக்குங்கிறதுக்காக நம்ம ஒரு பேப்பர் வச்சு செக் பண்ணி காட்டுறோம். அந்த பேப்பர் எந்த அளவுக்கு வந்து மேலே எந்திரிக்குதுன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். அந்தளவுக்கு அந்த ஸ்பீடு உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 8000 RPMங்கிறப்போ அதிகமான ஸ்பீடு இருக்கும். அடுப்பு ஏறி ஏறிய நம்ம சாம்பல் கீழே இறங்கிக்கிறோம். நம்ம ஆஸ்ட்ரே கீழே கொடுத்துருக்கோம். அந்த சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் நம்மளோட விறகு அடுப்பு வந்து 3000லேருந்து நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதே நேரத்தில் அடுப்பு நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இது இல்லாமல் நம்ம புரோட்டா அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். அதிலே நார்மல் ரெடி பண்ணுறோம். செராமிக்கில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் மோட்டர் வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.